மேடையில் பிற சமூகங்களை சார்ந்த எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோன்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தெரியப்பட்ட வரலாறு தான் இது வரைக்கும் இருந்தது. உங்க வரலாறு உலக மக்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, டென்மார்க்ல தேவேந்திரன்ற ஒரு ஊர் இருக்கு, பிரான்ஸ்ல மல்லான்ற ஊர் இருக்கு. இது வரைக்கும் 2000 ஊர் பேரு, 26,000 ஊர் தமிழ் பேர்ல 2000 ஊர் பேர் உங்க சமூகத்தை குறிச்சது. அதே மாதிரி சென்னை வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து ஒரு நெய்தல் நகரமாக தான் நினைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது மருதநல நகரம். 22 தெருக்கள், பல்லப்ப தெரு, பள்ளத்தெருன்னு இருக்கு. பல்லாவரம்ன்ற நீங்க சொல்ல இடமே பல்லர்புரம்ன்ற பேர்ல இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க வெறும் மென்புல மக்களான உழுகுடி நினைச்சிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க 14 கடல் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவங்க. வங்க பள்ளர், பரங்கி பள்ளர், அந்நியக்கரை பள்ளர், பட்டினக்கரை பள்ளர் என்று 1972 கூட சென்னை மெரினா பீச்சுக்கு பக்கத்துல தேவேந்திர மீனவ சபை பஞ்சாயத்தினோடு இருந்திருக்கு. இந்தி வரைக்கும் அந்த பில்டிங் அங்க இருக்கு. அதே மாதிரி பாண்டியர்கள் கடல் கடந்து உலகம் முழுக்க போனாங்கன்றீங்க. ஆனா அந்த கடல் கடந்து போன பாண்டியர்ல இருக்கிற மக்கள் யார்? இன்னைக்கு கூட தமிழ் சமுதாயத்துல நாங்க தொடர்ந்து ஆய்வு பண்றோம். மல்லர்கள், அதாவது 2000 வருடத்துக்கு முன்பு சொல்லப்பட்ட மல்லர்கள், அதை தொடர்ச்சி, அதை தொடக்க பல்லு இலக்கியங்கள் இன்று வரை அந்த சமூகத்தை பற்றிய வரலாறு தொடர்ந்து இருக்கு. தமிழர் வரலாற்றை மல்லர்கள் வரலாறு இன்றி நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பொதுவான உங்களுடைய குடும்பர்ன்ற பேரும் பாண்டியர்ன்ற பேரும் பல்லர்ன்ற பேரும் மல்லர்ன்ற பேரும் பொதுவு நினைக்கிறீங்க. உங்க கிளை சமூகங்களை பாருங்க. ஏன்னா நான் வந்து முதல் முதலா இந்த மக்கள் பத்தி ஆய்வு பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு 40,000 வருஷம் முந்தி போன தமிழர்கள் யாருன்னு பாக்குறப்ப, அங்க அம்மான்ற சொல்லு பாக்குறப்ப ஆஸ்திரேலியா நடுப்பகுதியில அஞ்ஞா என்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி ஆத்தான்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி ஆயான்ற சொல்லும், கொஞ்சம் தள்ளி கடற்கரையில் அம்மான்ற சொல்லும் பாக்குறப்ப அம்மாவை குறிக்கிற 4 சொல்லை கொண்ட கிளை சமூகம் கொண்டது உங்க சமூகம் தான். அஞ்ஞா பள்ளர், அம்மா பள்ளர், ஆத்தா பள்ளர், ஆயா பள்ளர் இருக்கு. தயவு செய்து உங்க வீட்டுக்கு போங்க, உங்க பழைய வீட்டுல ஓலைச்சுவடி இருந்தா பாருங்க, காப்பர் பிளேட் இருந்தா பாருங்க, அதுல குறிக்கூடிய வரலாறு பாருங்க. உங்க வரலாறு முழுமையா தெரிஞ்சாதான் தமிழர் வரலாறு தெரியும். ஏன்னா இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, 72 செப்பேடுகள் உங்களை பத்தி இருக்கு. இன்னைக்கும் இந்தியா வந்து உழவர் நாடுன்றாங்க. உழவர் பத்தி பழனி செப்பேடு இருக்கு, நல்லா தெரியும். இந்து பேப்பர்ல அதை வர்றதுக்கு நான் எவ்வளவு போராடினேன் எனக்கு தான் தெரியும். ஏன்னா இப்பதான் அந்த செப்பேடுகள் வந்து ஒரு அரசியல் தலைவர் வீட்டுல இருந்து முழுக்க காப்பி பண்ணி என் நண்பர் பன்னீர்செல்வம் அதை முழுமையா பதிவு பண்ணிட்டு வராங்க. இப்ப முழுக்க முழுக்க ஓலைச்சுவடியும் சரி, காப்பர் பிளேட்டும் சரி, பழைய கல்வெட்டுகள் சரி, எல்லாத்துலயுமே இந்த வரலாறு இருக்கு. இது முழுமையா எடுக்கணும். இந்த வரலாறு வெறும் இன்னைக்கு இருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. கொரியாவுடைய முதல் அரசு வந்து தமிழ் பேரரசு நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அது கொரியா தூதரகம் மூலமாவே. அங்க போன முதல் பெண் இளவரசி தமிழ்நாட்டை சார்ந்தவ. அங்க முதல் கடவுள் சக்கர தேவேந்திரன்.
அதே மாதிரி ஈஜிப்து, மிஸ்ர தேசம் சொல்ல ஈஜிப்து மெரிடேனியன் கடல்ல தேவேந்திரன் வழிபாடு இருந்திருக்கு. ஈரான்ல இன்னைக்கும் தேவேந்திரன் கோயில் இருக்கு. இப்ப முழுக்க முழுக்க இந்த வரலாறு, உலக வரலாறை முழுமையா தெரியும்னா முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க வரலாறு வெளியே வரணும். இது வந்து நீங்க இதுவரைக்கும் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தான் சொன்னீங்க. தயவு செய்து சக தமிழர்களான எங்களை மாதிரி ஆள்கிட்ட சொல்லுங்க. உங்க வரலாறு வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயப்பன் எழுதியிருக்காரு, இங்க மூப்பன் உழவர்மார்கள் மிக மிக நல்லவர்கள், மிக மிக நல்லா செய்வாங்க எழுதியிருக்காரு. அதே மாதிரி பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில இருந்திருக்கப்ப தன்னுடைய பெண்ணையே இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவர். இந்த வரலாறு நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வரலாறு வந்து உங்களுக்கான வரலாறு கிடையாது, தமிழ் இனத்துக்கான வரலாறு. இந்த வரலாறை வந்து நீங்க இங்க வந்திருக்க இளைஞர்கிட்ட சொல்லுங்க. தயவு செய்து உங்களை இதுவரைக்கும் பார்த்த வன்முறை சமூகம்ன்ற பார்வையை இனிமே கொண்டு வராது. உங்ககிட்ட தனி மனித, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையை சென்னைக்கு போனா கூட துணிஞ்சு உங்க சமூகத்துடைய பேரை சொல்ல வைக்கும். நாங்க இந்த அட்டவணை பட்டியல முழுமையாக இருக்கிறோம். இந்த தலித்துல சொல்ல முடியும். ஏன்னா அதெல்லாம் 73, 78 எங்களுக்கு தெரிஞ்சு வந்து சொல்லுதான், அதையும் முழுமையாக இருக்கும். ஏன்னா இந்த சமூகத்திலே பேர் இந்த சமூக மக்களால சக தமிழர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பசுமை புரட்சியை கொண்டு வரணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். வயல்காரர்ல இருந்து, காலாடியிலிருந்து, பண்ணாடியிலிருந்து, மண்ணாடியிலிருந்து, குடும்பத்திலிருந்து எல்லாமே பார்த்தோம். இங்க யானை கட்டி போராடிச்ச சமூகம் யார்? ஏன்னா செங்கோட்டை பகுதியில நான் முழுக்க முழுக்க கலாயம் பண்ணியிருக்கேன். அங்க 2000 வருஷம் முண்டி செங்கோட்டை நெல்லை விதைச்சி 6 மாசம், ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரைக்கும் 6 மாசம் நெல்லை வந்து விதைச்சி யானை கட்டி போராடின சமூகம் யார்? யோசிச்சு பாருங்க. உலகம் முழுக்க இன்னைக்கு கூட கிரீஸ் நாட்டுல பழைய மன்னன் பாண்டி என்ற பேர் இருக்கு. திருமலை என்ற மொழி பேசின மீனவன்ற வம்சத்தை சார்ந்த பாண்டியன் மன்னர் இருக்கு. அங்க இன்னைக்கும் கவுண்டியா பல்லாசுன்னு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வெளியில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பல்லன்ற சொல்லு இழிவான சொல் கிடையவே கிடையாது. பல்லன்னா கிழக்கு பகுதியை சார்ந்தவங்க, உழவு மக்கள்ன்ற பொருள். அதனால உங்களுடைய வரலாறை நீங்க வந்து சக தமிழர்களுக்கு சொல்லுங்க. பாருங்க, மழை பெய்யும் போது, ஏன்னா இந்த வரலாறு மழையை வரவேற்குது. மழை இருந்தால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாரமா இந்த மண்ணை நல்லா உழுதுருக்கீங்க, அதுக்கு தண்ணி வேணும். இந்த செந்தில் மலருக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு எண்ணிக்கை இருக்கு. தயவு செய்து இந்த 2 புக்கு தடப்பட்டது மிக மிக ஒரு கொடுமை. ஏன்னா எந்த வித என்கொயரி இல்லாம இந்த புக்கை தடை பண்ணியிருக்காங்க. யாராவது செந்தில் மலர் கூப்பிட்டு வச்சு ஏன் இந்த புக்கு எழுதுனீங்க, இதெல்லாம் தடைப்பட்டிருக்கு சொன்னாலாவது அவங்க வந்து ஒத்துக்கலாம். ஆனா எந்த வித கேள்வியும் இல்லாம 2 புக்கு தடைப்பட்டிருக்குன்னா அது உண்மையிலே எங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா நாங்க அந்த குறிப்புகளை பயன்படுத்த முடியாது. எங்களுடைய ஆய்வுகளை செந்தில் மலருடைய வேந்தன் இருப்பிடம் எதுவும் சரி, மீண்டும் பாண்டிய வரலாறு சரி, எங்களால் குறிப்பிட முடியாத சூழல் இருக்கும். இங்க வந்திருக்க ஒவ்வொருவரும் அந்த புக்கு 2 புக்குடைய தடையை நீக்கிறதுக்கு உதவி பண்ணா இருக்கும். நாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். செந்தில் மலருடைய ஒவ்வொரு முயற்சியிலும் எங்களுடைய பங்களிப்பு உண்டு. அது இல்லாம இந்த சமூகம் முன்னேறினால்தான் ஒழுங்கான வரலாறு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.
கடலியல் ஆய்வாளர் ஐயா ஒரிசா சிவா பாலு அவர்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி என்பதை ஒவ்வொரு தேவேந்திரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.